வணக்கம், இது Kala amma Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சொன்ன சௌகரியமாக இருக்கீங்களா? அந்த பாருங்கள், இன்றைக்கி வந்து ரொம்ப வெயில் காலமாக இருக்குது. இந்த வெயிலில் தான் இந்த வத்தல் வடகம் எல்லாம் போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிற வடகம் போட போகிறேன். இதுக்கு இந்த பாருங்கள், 2 கிலோ வெங்காயம், 2 கிலோ சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் வாங்கி இந்த கொஞ்சம் உரிச்சிட்டேன். அதனால் எல்லாம் கொஞ்சமாக இருக்கு பார்க்காதீங்க. அந்த பாருங்க, உரிச்சிட்டு இருக்கேன். இப்போ 2 கிலோ வெங்காயம் உரித்து இதை அரியணும். உரிச்சிட்டு நான் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் தொடச்சிட்டு அரிஞ்சு வைப்பேன். இதுக்கு சாமான்லாம் அரிஞ்சு வைக்கிறப்ப என்னென்ன சாமான் போடுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடல. எங்கள் பாப்பாவோட மாமனார், எங்கள் சம்மந்தி இறந்துட்டாங்க ஊரில். அதனால் என்னால் வீடியோ போட முடியலை. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறோம். எங்கள் வீட்டில் எடுக்கிறாங்க. இப்போ நான் இதை அரிஞ்சு வைக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு.
இது வெங்காயம் பெருசாக இருக்குது, எந்த ஊரில் வாங்கிட்டு வந்தீங்க?
இது எங்கள் ஊரில் திருத்துறைப்பூண்டியில் வாங்கிட்டு வந்த அந்த வெங்காயம் நல்லாயிருக்கும் அங்கே வெங்காயம். அதனால் எங்கள் ஊருக்கு போனப்போ அங்கே வாங்கிட்டு வந்தேன். இந்த வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக நல்லாயிருக்கும். 2 கிலோ 100 ரூபா. இது வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வடகம் வந்து செஞ்சு தரேன். வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். ரொம்ப வெள்ளை வெள்ளையேன்னு சாம்பாருக்கு உரிக்கிற மாதிரி உரிக்க வேண்டாம். தலையை வாழையும் கிள்ளிட்டு நடுப்புற இருக்கிற தோலை இது பண்ணிட்டீங்கன்னா போதும். அவ்வளோதான். வேறுங்க, இப்படி தலையும் இப்படி வந்துடும் தோல். ரொம்ப வர்றதில் வறந்தா ரொம்ப வெள்ளை வெள்ளையேன்னு உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். இது மாதிரி உரிச்சுங்க. இந்த வந்து 2 கிலோ வெங்காயம் உரித்து நல்லா கழுவி எடுத்தாந்து வச்சுருக்கேன். கழுவி ஈரத்தை கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு தான் அரியணும்னு கொஞ்சம் ஈரம் உணர்ந்துருக்கு. இப்போ தான் அரிய போகிறேன். இந்த பாருங்க, இது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். இது மாதிரி அரியணும். அருவாமனையில் இது மாதிரி அரிஞ்சு மறுபடியும் சாமான்லாம் போட்டு உங்களுக்கு பிசைகிறப்ப காட்டுறேன். இந்த பாருங்க, வெங்காயம் 2 கிலோவும் நல்லா இந்த பாருங்க எப்படி அரிஞ்சிருக்கேன்னு. 2 கிலோ வெங்காயத்துக்கு இந்த பாருங்க தேவையான பொருள் கடுகு, வெந்தயம், ஜீரகம், மஞ்சத்தூள். நான் விரலி மஞ்சள் அரைச்சி போடுவேன். இப்போ அது இல்லைங்கிறதுனால மஞ்சத்தூள், உளுந்து, இது விளக்கெண்ணெய், உப்பு போட்டு பெசரணும், பூண்டு, கருவேப்பிலை. இது வந்து இந்த பூண்டு, கருவேப்பிலை, உளுந்தெல்லாம் காலையில் தான் போடுவேன். இப்போ பெசரி வைக்க போகிறது என்னென்னு பாருங்களா? இங்கே இருங்க. 100 கடுகு 2 கிலோவுக்கு, ஒரு 75 கிராம் வெந்தயம், 50 கிராம் ஜீரகம், இதுக்கு ஒரு கைப்பிடி உப்பு. இப்போ இதை போட்டு நல்லா அமுக்கி பிசையணும். இதை பிசையிலே உங்களுக்கு வடவை வாசனை கும் கும்னு அடிக்கும். உங்களுக்கு வாசனை வருதா?
எனக்கு இன்னும் தெரியலை, இன்னும் பிசையணும். தண்ணி ஊற்றக்கூட
இப்படி பிசைகிற தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த உப்பு இந்த சாமான் இப்படி பிசையறதுல இது இலையும் வந்து.
எதை எது சேருது அதில் இப்போ? அந்த வெங்காயச்சாறு, வெங்காயச்சாறும் உப்பும் சேர்ந்தது தான் தண்ணி ஆகுதா?
வெந்தயம், ஜீரகம், உப்பு இருக்குல்ல. ஆமாம்,
இதை இப்படி பிசையறத நசுக்கிட்டானே,
நசுக்கியும் போடுவாங்க, உரல்ல போட்டு இடிப்பாங்க.
ரொம்ப இடிக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக உடைக்கணுமா?
இதுதான் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த பாருங்க, இப்போ இந்த பாருங்க சாமான்லாம் தெரியுது பார்த்தீங்களா? கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெங்காயம், உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கேன். இப்போ 50 கிராம் மஞ்சத்தூள். இப்போ இந்த உளுந்து வந்து காலையில் ஊற வச்சு கொஞ்சம் லேசாக நவத்தி போடுவேன். அப்போ தான் முழு முழு உளுந்தாக கிடக்கும். அதனால் ஊற வச்சுட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு அதில் போட்டுருவேன். இந்த போட்டு பிசைஞ்சு உருட்டி வைக்கிறப்ப உங்களுக்கு காட்டுற கருவேப்பிலை, பூண்டு, உளுந்தெல்லாம் காலையில் தான் போடுவேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக இது ஊறிட்டு இருக்கட்டும். போதும். இந்த பாருங்க, நல்லா பிசைஞ்சு பாருங்க. தண்ணி எப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த தண்ணியை நம்ம ஊற்றலை, எந்த தண்ணியுமே கிடையாது. வெங்காயத்தில் உள்ள சாறு தான் இது. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கம கம கமன்னு புளிக்குழம்பு, கூட்டு, பொரிச்ச குழம்பு, வடவை துவையல் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இது. இது வந்து இந்த மாதிரி அப்படியே அமுக்கி வச்சுட்டு காலையில் எல்லாம் போட்டு இப்போ உருட்டி வைக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, நேற்று 8 மணிக்கு, நைட்டு 8 மணிக்கு பெசரி சாமான்லாம் போட்டு பெசரி அமுக்கி வச்சோம் பார்த்தீங்களா?
சவுண்டாக சொல்லு.
இந்த நல்லா சத சதன்னு நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ இதில் 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு வந்து இந்த பாருங்க ஊற வச்சு, நைட்டு உங்கள்கிட்ட காட்டினேன் நான் 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு. அதை ஊற வச்சு மிக்சியில் 1 2 உடச்சாந்து வச்சுருக்கேன். முழு உளுந்தாக இருக்காமல் இப்படி உடச்சி வச்சுக்கிட்டா தான் இதாக இருக்கும். இந்த பாருங்க, இது 1/4 கிலோ உளுந்து. இது உளுந்து தான் ஸ்பெஷலு. 1 கிராம், 1 கிலோவுக்கு 100 கிராம் பூண்டு, இது 200 கிராம் பூண்டு. தோல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு நான் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
அதை கலந்துடணும்.
இது 10 ரூபாய்க்கு கருவேப்பிலை. இவருங்க கழுவிட்டு கொஞ்சம் நறுக்குனதும் நறுக்காததுமா வச்சுருக்கேன். 10 ரூபா கருவேப்பிலை போடணும் இதில்.
போட்டு நல்லா
அப்போ தான் கருவேப்பிலை வாசனையாக இருக்கும். போட்டு இப்போ நல்லா விளக்கெண்ணெய் வந்து நைட்டுக்கு தான் ஊற்றுவேன். இப்போ இது பெசரி தருங்க, இதெல்லாம் 200 விளக்கெண்ணெய் இருக்குது. இந்த விளக்கெண்ணெய் வந்து நைட்டுக்கு தான் ஊற்றுவேன், இப்போ ஊற்ற மாட்டேன். இது சும்மா பெருசு பெருசாக உருட்டி இப்போ வச்சிடணும். நைட்டுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி அமுக்கி வச்சிருந்து காலையில் சின்ன சின்னதாக பிடிச்சி வைக்கணும்.
இந்த மாதிரி மறுபடியும் இது இந்த பாருங்க, இப்போ பெருசு பெருசாக தான் உருட்டுவான். அது நிற்காது உருண்டை. ஏன்னா அது வெயிலில் காயட்டும். மறுபடியும் ராத்திரிக்கு வந்து உதுத்து விட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி சின்னதாக உருட்டணும். சும்மா இப்போ காய வைக்கிறதுக்காக இப்படி உருட்டுறது லேசாக, இந்த ஈரம் உணர்றதுக்கு. சாமான்லாம் போட்டு உருட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து சும்மா உருண்டையாக கிடையாது. இப்போ இது வெயிலில் கொஞ்சம் உணரணுங்கிறதுனால உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை கொண்டாந்து ராத்திரிக்கு உதுத்து குண்டானில் போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி பெசரி வச்சு நாளைக்கு நம்ம தாளிக்கிற அளவுக்கு உருட்டுறப்ப அப்போ காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி ஈரம் உணர்ந்து இதாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா எல்லாம் போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வைக்கணும். இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு நாளைக்கு சின்ன சின்னதாக உருட்டிடுவேன் காலையில். இப்போ நேற்று காலையில் அரிஞ்சு வச்சு பெசரி வச்சுருந்தேன் ராத்திரி. இப்போ வந்து இது காலையில் உருட்டி வெயிலில் வச்சுருந்தேன். இப்போ ஊற்றி விட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைய போகிறேன்.
ஒரு நாள்.
பாருங்க, இது 200 எண்ணெய் விளக்கெண்ணெய். 2 கிலோ வெங்காயம் இந்த வடகம் 15 நாளாக இது போட்டு குழம்பு தாளிக்கிற வடகம். இது கூட்டு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, வடவை துவையல், புளி சாதத்துக்கு வடவை துவையல் எல்லாம் செய்யலாம். இது இன்றைக்கி 15 நாளாகுது போட்டு. இந்த பாருங்க, அப்படி சத்தம் கேட்கணும் வடகம். இது வந்து இப்படி சத்தம் கேட்டு காய வச்சா தான் 6 மாதம், 2 வருஷம், 3 எங்களை 5 வருஷம் அது பழைய வடகம் இருக்குது. அது மாதிரி வடகம் வீணாகவே அது அப்படியே இருக்கும். வடகம் யாருக்கு வேணாலும் இதில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது இந்த மாதிரி வடகம் நீங்கள் எல்லாம் நீங்களே போட்டுக்கிறதுனாலும் நான் சொன்ன இது மாதிரி அளவு மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்கும் வடகம். போட்டு தாளித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.